Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி சட்னிங்க. இட்லி தோசைக்கு பொருத்தமான சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி ஒரு துண்டுங்க, அப்புறமா பூண்டு ரெண்டையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயத்தை நீள சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு வேண்டாம். நம்ம உடனே பண்ணி உடனே சாப்பிட போகிறோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்க இருந்தால் நல்லா வதக்கிக்கிடணும். இதில் வந்து தக்காளி ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும் உங்களுக்கு. வரமிளகா அந்த ஸ்டேஜில் போடணுன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு போடும்போதே போட்டுக்கோங்க. நான் வர மிளகா தூள் தான் போட போகிறேன், அதனால் லாஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறேன். மல்லித்தழையும் கருவேப்பிலை தழையும் போட்டிருக்காங்க. இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிட்டும் பண்ணலாம். இஞ்சி பூண்டு போடும்போது வரமிளகாத்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினோன்னா நம்ம ஆற வச்சுக்கிடலாம். இப்போ ஆற வச்சாச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் காணும். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிசம் பண்ணிக்கிடலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அப்புறமா கருவேப்பிலை தழைங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம சட்னியை ஊற்றிடலாம். சட்னியை ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சாக்கா நீங்கள் ட்ராவல் பண்ணதுக்கு கொண்டு போகலாம். நான் உடனே சாப்பிட்றதுனால ஊற்றிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கள் வீட்டில். சிம்பிளான சட்னிங்க, பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போ இட்லியோட சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் தக்காளி சட்னி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. உங்கள் வீட்டில் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முதல் முறையாக பார்க்காததா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.